Hi hello welcome to DudeTamil YouTube channel. சொன்னீங்க நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா goodnight. இந்த மூவி கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு வேற லெவல் மூவிங்க. அந்த மூவியில் manikandan தான் லீட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாரு. அவர் இன்னொரு ஒரு மூவியில் லீட் ரோலை ப்ளே பண்ணியிருக்காருங்க. ஸோ அந்த மூவியோட டைட்டில் வந்து lover. அந்த மூவியோட டீசர் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த டீசர் பற்றி என்னோட தாட்ஸை தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு மணிகண்டனோட ஆக்டிங் ரொம்பவே பிடிக்கும். சூப்பராக நடிப்பாருங்க. ஸோ ஜெய் பீம்லேயும் சரி குட் நைட்லேயும் சரி வேற லெவலில் நடிச்சிருப்பாருன்னு சொல்லணும். அதனாலே எனக்கு இந்த மூவி மேலே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் அதிகம் தாங்க சொல்லணும். ஸோ இந்த டீசர் எப்படி இருக்குது, இந்த மூவி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். lover இந்த மூவியில் நம்ம manikandan தாங்க லீட் ரோல் ப்ளே பண்ணுறாரு. இந்த மூவியை பிரபுராம் அப்படிங்கிற டேரக்டர் டேரக்ட் பண்ணுறாரு. இவரோட ஃபர்ஸ்ட் மூவி தாங்க இது. இந்த மூவியோட டீசர் பார்த்தாலே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்டிக் மூவின்னு. நிஜமாலுமே டீசர் நல்லா இருந்துச்சுங்க. ஒரு சூப்பரான டீசர் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டீசர் பார்த்த வரையுமே ஒரு டீசெண்டான ரொமான்டிக் மூவி மாதிரி தாங்க தெரியுது. இந்த movie two thousand twenty four February fourteen release ஆக போகுதுங்க. லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த டீசர் பார்த்த வரையுமே இது வந்து ஒரு நார்மலான லவ் ஸ்டோரி மாதிரி தாங்க தெரியுது. பட் நிறைய ட்விஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த டீசர் பார்க்குறப்ப பேச்சுலர் மூவி வந்து நிறைய ஞாபகம் வந்துச்சுங்க. சிமிலர் மேக்கிங்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் மூவி அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும் இந்த மூவி எப்படி இருக்க போகுதுன்னு. பட் டீசர் ரொம்பவே நல்லா இருக்கு. டீசர் பார்த்த வரையுமே ஒரு நல்ல ரொமான்டிக் மூவி மாதிரி தாங்க தெரியுது. பட் ஸ்டோரியில் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் பண்ணியே ஆகணும். எல்லா ரொமான்டிக் மூவி மாதிரியும் அதே ஸ்டோரி லைன் போட்டால் கண்டிப்பாக இந்த மூவி ஓட வாய்ப்பு இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியாக இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டீசர் பார்த்துட்டீங்கன்னா இந்த டீசர் பற்றி உங்களோட தாட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூவிக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங் DudeTamil YouTube channel.